Hello guys, இன்னைக்கு Mimicry செக்மெண்ட் மூணாவது வீடியோவில் யார் வாய்ஸ் பார்க்க போகிறாங்கிறதுக்கு முன்னாடி நம்ம Tamil Geo Politics Arul சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் அடுத்த கட்டத்துக்கு எங்களை கொண்டு போகுது. வாங்க இன்னைக்கு யாரோட வாய்ஸ்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம யார் வாய்ஸை பார்க்க போகிறோம்னா, எயிட்டீன்ஸ்லேயே கொடி கட்டி பறந்த வில்லன், அதாவது நம்ம சூப்பர் ஸ்டாருக்கே பிடிச்ச வில்லன் யாருன்னா ரகுவரன் சார் தான். அவரோட வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வாய்ஸ்க்குள்ளே போகலாம். என்ன ரங்கசாமி, உன் பையன் என்ன பயந்துட்டானா? இப்போ மாணிக் பாஷா என்னமோ என்ன ஏழு நாளில் முடிப்பேன்னு சொன்னியாமே, என்ன ஏழு செகண்டில் ஒன்று முடிச்சு காட்டா? இப்படி பாஷா படத்தில் பேசியிருப்பார். இந்த டோன் எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அடித்தொண்டிலேருந்து எடுக்கிற போல இருக்கும். அடித்தொண்டிலேருந்து சிவலிங்கோட கரகரப்போடையே பேசணும். இப்போ மாணிக் பாஷா, இந்த தொழிலுக்கு நீ புதுசு, குழந்தை மாரி அப்படிங்கிற டைலாக்கே நீங்கள் ரிப்பீட்டடாக முதல்ல ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணால் இந்த வாய்ஸ் உங்களுக்கும் வரும். அடுத்த வாய்ஸ்க்கு போகலாம். முதல்வன் படத்தில் அப்படியே டோட்டலாக வாய்ஸை சேஞ்ச் பண்ணியிருப்பாரு. அந்த வாய்ஸ் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு நாட்டோட தலைவன் கிட்ட பேசணும்னா எடுத்தோமா கவுத்தோமாலாம் பேச முடியாது. ஒரு நாள் என் பதவியில உட்காந்து பாரு, என்னோட பதவி ஒரு முள் படுக்க, என் தலையில இருக்கிறது ஒரு முள் கிரீடன்னு உனக்கு தெரியும்.
இந்த வாய்ஸ் எப்படி பேசலாம்னு பார்த்தீங்கன்னா, மூச்சு விடாமல் பேசுகிற போல இருக்கும். எப்படின்னா,
ஒரு நாட்டோட தலைவன் கிட்ட பேசணும்னா எடுத்தோமா கவுத்தோமாலாம் பேச முடியாது
அப்படிங்கிற மாரி வரும் இந்த வாய்ஸு. இந்த வாய்ஸை நல்லா மூச்சை விடாமல் பேசுகிற போல இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வாய்ஸுக்கு போகலாம். அவரோட கடைசி தருவாயில் பண்ண படம் யாரடி நீ மோகினி. அதில் அவரோட வாய்ஸை சுத்தமாக சேஞ்ச் பண்ணியிருப்பார்.
உன்னை மாரி பசங்க எல்லாம் அப்பனுக்கு கொல்லி போடக்கூட லாய்க்கு இல்லடா. நாலு காசு சம்பாரிச்சிட்டேன்னு தலைகீழா நடக்காத. கடைசி வரைக்கும் எனக்கு எந்த நாயும் சோறு போட வேணாம்.
இந்த வாய்ஸ் எப்படின்னா, இந்த வாய்ஸ் வந்து சிவரிங்லேயே பேசுகிற மாரி இருக்கும். எந்த பேஸும் எடுக்க தேவையில்ல. எப்படின்னா,
உன்னை மாரி பசங்கெல்லாம் அப்பனுக்கு கொல்லி போட கூட லாய்க்கு இல்லை
அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் லைட்டாக கரகரப்பு வச்சு பேசுங்க. இது போன்ற மேலும் மிமிக்ரி வீடியோக்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய Tamil Geo Politics Arul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மிமிக்ரி முகிலன்.